அண்மை செய்தி. சென்னை ஆறாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி மீது காலணியை வீச முயன்ற ரவுடி கருக்கா வினோத். டி நகரில் உள்ள டாஸ்மாக் கடை மீது பெட்ரோல் குண்டு வீசியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் நீதிபதி மீது காலணியை வீச முயன்றிருக்கிறார் ரவுடி கருக்கா வினோத். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கருக்கா வினோத் நீதிபதி மீது காலணியை வீச முற்பட்டிருக்கிறார், அது குறித்தான விவரம் என்ன?
வணக்கம். ஆளுநர் மாளிகை மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் தனக்கு அதிகபட்ச தண்டனை அளிக்கப்பட்டுள்ளதாக கூறி ரவுடி கருக்கா வினோத் சென்னை ஆறாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி மீது காலணியை வீச முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிண்டி ஆளுநர் மாளிகை மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் ரவுடி கருக்கா வினோத்துக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்து நேற்று தினம் பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் டி நகரில் உள்ள டாஸ்மாக் கடை ஒன்றில் அடிதடியில் ஈடுபட்ட கருக்கா வினோத் அந்த கடை மீது பெட்ரோல் குண்டு வீசியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அவரை ஆஜர்படுத்துவதற்காக போலீசார் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு கூடிய ஆறாவது கூடுதல் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தார்கள். நீதிபதி பாண்டியராஜ் முன்பு ஆஜர்படுத்தப்பட்ட கருக்கா வினோத் ஆளுநர் மாளிகை வழக்கில் தமக்கு அதிகபட்ச தண்டனை அளிக்கப்பட்டுள்ளதாக முழக்கமிட்டவாறு தனது காலணியை கழட்டி நீதிபதியை நோக்கி வீச முயன்றிருக்கிறார். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட போலீசார் கருக்கா வினோத்தை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதையடுத்து நீதிபதி இது போன்ற குற்ற குற்றவாளிகளை நேரடியாக நீதிமன்றத்திற்கு அழைத்து வராமல் காணொலி மூலமாக ஆஜர்படுத்துமாறு காவல்துறைக்கு அறிவுறுத்தி வழங்குகிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.